மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இலங்கையில் இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்திருக்கும் ஒரு அறிவித்தல், முக்கியமான அறிவித்தல். வளிமண்டல திணைக்களம் கடும் காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு பற்றிய அபாய எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. கல்பட்டியில் இருந்து கொழும்பு காலி ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோர பிரதேசத்தில் காற்று அடிக்கடி மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும், குறித்த கடற்பரப்பில் கடல் அலை மேலெழக்கூடும் என்றும், இதன் காரணமாக இந்த கடற்பரப்புக்கு மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என்று கடற்றொழிலாளர்களுக்கு ஒரு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கடற்பயணங்களை மேற்கொள்பவர்களிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மன்னாரில் இருந்து கற்பிட்டி வரையான கரையோரத்தில் காற்று மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் இது பற்றி கவனம் செலுத்துமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்பில் காற்று அவ்வப்போது மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம் என்றும், இதேபோல மன்னாரில் இருந்து கற்பிட்டி கொழும்பு காலி ஊடாக மாத்தறை வரையான பிரதேசத்தில் கடல் அலை கரையை தாண்டக்கூடும் என்று எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது வளிமண்டல திணைக்களம். அரபிக்கடல் வங்காள விரிகுடா ஆழ் ஆழ்கடற் பரப்பில் கடற்றொழிலில் ஈடுபடுபவர்கள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என்றும் அந்த அறிவித்தலில் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் நிலவும் குறைந்த அழுத்தம், அந்த அழுத்த பிரதேசம் நாளை அதிகாலை ஐந்து முப்பதுக்கு மத்திய வங்காள விரிகுடா வரை புயல் காற்றாக விரிவடைந்து செல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்திருக்கும் அறிவித்தலை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல பல அறிவித்தல்கள், அதாவது இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்திருக்கும் அறிவித்தல்களை ஏற்று சரியாக கடைபிடித்து உங்கள் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல நாட்டில் பல பிரதேசங்களில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆகவே மழை பெய்கிற நேரம் உங்களுடைய பாதுகாப்பு, வாகனங்கள், அதாவது வீதிகளில் அதிகமாக வெள்ளம் நிரம்பி இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதே போல நீங்கள் போகிற பொழுது வீதிகளில் கவனமாக பயணிக்க வேண்டும். அதே போல மண் சரிவு எச்சரிக்கை எல்லாம் விடுக்கப்பட்டிருக்கிறது. மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பிரதேசங்களில் நீங்கள் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பாதுகாப்பு அதிகாரிகள் சொல்கிற ஒவ்வொரு கட விடயத்தினையும் நீங்கள் ஏற்று நடக்க வேண்டும் என்று இந்த காணொலி மூலமாக உங்களை நான் விழிப்புணர்வுக்காக இந்த காணொலி வழங்கியிருக்கிறேன். இந்த காணொலி மூலமாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.